அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆன்ல கூறப்பட்டிருக்கிற rabbana துவாக்களை எப்படி ஓதுறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். துவா 1. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். rabbana தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். rabbana தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். இதனுடைய பொருள், எங்கள் இறைவா, எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நிச்சயமாக நீயே யாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றாய். rabbana தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். இந்த துவாவை தினம் தினம் ஓதுங்க, மனனம் செய்யுங்க. துவா 2. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். rabbana வஜ்அல்னா முஸ்லிமைனி லக வமின் ஸுர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தல் லக வ அரினா மனாசிக்கனா வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். எங்கள் இறைவா, எங்கள் இருவரையும் உன்னை முற்றிலும் வழிபடும் முஸ்லிம்களாக ஆக்குவாயாக. எங்கள் சந்ததியினர் இடமிருந்தும் உன்னை முற்றிலும் வழிபடும் ஒரு கூட்டத்தினரை ஆக்கி வைப்பாயாக. நாங்கள் உன்னை வழிபடும் வழிகளையும் அறிவித்து அருள்வாயாக. எங்களை கருணையுடன் நோக்கி எங்கள் பிழைகளை மன்னிப்பாயாக. நீயே மன்னிப்போனும் அன்புடையோனுமாய் இருக்கின்ற. துவா 3. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். rabbana அஃப்ரிக் அலைனா சப்ரன் வஸப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். rabbana அஃப்ரிக் அலைனா சப்ரன் வஸப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இதனுடைய பொருள், எங்கள் இறைவா, எங்களுக்கு பொறுமையை தந்தருள்வாயாக, எங்களுடைய பாதங்களை உறுதியாக்குவாயாக, காஃபிரான இம்மக்கள் மீது நாங்கள் வெற்றியடைய உதவி செய்வாயாக. rabbana அஃப்ரிக் அலைனா சப்ரன் வஸப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். Thanks for watching. Subscribe our channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.